மனித வரலாற்றில் இதுவரை மனித இனம் பார்த்திராத ஒரு கருப்பு வரலாறாக இது பார்க்கப்படுகின்றது. இது போன்ற ஒரு சம்பவம் இதற்கு பிறகோ அல்லது இதற்கு முதலோ நடந்திருக்க வாய்ப்புகளே இல்லை. அது எந்த அளவுக்கு என்றால், இலங்கையினுடைய தற்போதைய சனத்தொகையினுடைய எண்ணிக்கை 23 மில்லியனாக காணப்படுகின்றது. அந்த தொகையோடு சேர்த்து இன்னும் ஒரு இலங்கையை சேர்த்து வைத்தால் மொத்தமாக 46 மில்லியன் மக்கள் சனத்தொகைகள் காணப்படும். அவ்வாறு காணப்படுகின்ற 46 மில்லியன் மக்களும் ஒரு தொற்று நோய் வந்து அதன் மூலமாக அனைவரும் இறந்து போகிறார்கள் என்றால் அது எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அப்படியான ஒரு விடயம் நடப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை என்று நீங்கள் நினைத்தால் வரலாற்றை சற்று புரட்டி பார்ப்பதற்கு நாங்கள் 14வது நூற்றாண்டிற்கு சென்றாக வேண்டும். ஏனென்றால் வரலாறுகளில் அப்படியான ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எந்த ஒரு சம்பவம் ஐரோப்பாவின் வரலாற்றை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவே இந்த காணொலியில் நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மற்றும் என் இனிய தமிழ் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். 1346வது வருடத்திலிருந்து 1353வது வருடத்திற்குள் ஐரோப்பிய நாடுகளில் எர்சீனியா பெஸ்டிஸ் எனப்படுகின்ற ஒரு வகையான பாக்டீரியாவினால் ஒரு பயங்கரமான தொற்று நோய் ஒன்று பரவுகின்றது. அந்த நோயினால் ஐரோப்பாவில் அன்றைய காலகட்டங்களில் வாழ்ந்த மக்களில் 25 மில்லியன் தொடக்கம் 50 மில்லியனுக்கும் இடைப்பட்ட மக்கள் இறந்து போகின்றார்கள். இந்த மக்கள் தொகை எனப்படுவது அன்றைய காலங்களில் ஐரோப்பாவில் வாழ்ந்த சனத்தொகையில் 50% காணப்படுகின்றார்கள். அதாவது அடையாளம் காணப்படுகின்றது. இந்த ஒரு நோய் எலி, அணில் போன்ற கொறித்து உண்ணக்கூடிய உயிரினங்களினால் உருவாக்கப்பட்ட ஒரு வகையான பாக்டீரியாவால் தோன்றியது என்று வரலாறுகள் கூறுகின்றது. இது மனிதனுக்கு தொற்றியதற்கு பிறகு காற்றினூடாகவும் இன்னும் ஒரு மனிதனுக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவாக காணப்பட்டதால் இலகுவாக அனைத்து மக்களுக்கும் தொற்றிக் கொண்டது. இதனால் நுரையீரல் பாதிப்படைந்து சுவாசம் சம்பந்தமான நோய்கள் பரவி இறந்து போனதாகவும், ஒரு சில மக்களுக்கு தாக்கங்கள் அதிகமாக இருந்ததால் இரத்த கசிவு ஏற்பட்டு இறந்து போனதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த காலங்களில் எங்களுடைய தலைமுறைகளுக்கு covid-19 என்று கூறப்படுகின்ற ஒரு பயங்கரமான தொற்று நோய் பரவியது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இது எந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது, இந்த நோய் தாக்கத்தால் உலகத்தினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு சரிந்து போனது என்பது பற்றியும் நாங்கள் அனைவரும் அறிந்திருந்தோம். covid-19 தாக்கத்தினால் உலக அளவில் மொத்தமாக இறந்து போனவர்களின் எண்ணிக்கை அண்ணளவாக 7 மில்லியன் என அடையாளம் காணப்பட்டது. 7 மில்லியன் மக்கள் தொகையை காவு கொண்ட covid-19 தாக்கம் எங்களுக்கு எவ்வளவு பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது நாங்கள் பார்க்கின்ற சம்பவத்தில் ஐரோப்பாவில் மட்டுமே 25 தொடக்கம் 50 மில்லியனுக்கும் இடைப்பட்ட மக்கள் இறந்து போயிருக்கின்றார்கள். இது ஐரோப்பிய சனத்தொகையில் 50% என்று கூறப்படுகின்றது. அப்படி என்றால் எந்த ஒரு வகையான பாக்டீரியா தொற்று எந்த அளவுக்கு பயங்கரமானதாக இருந்திருக்கும், அது அன்றைய காலகட்டத்தில் காணப்பட்ட உலக பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை கொண்டு சென்றிருக்கும் என்பதை யூகித்து பார்க்கும் போதே அவ்வளவு பயங்கரமாக தோன்றுகின்றது. இந்த ஒரு தொற்றினால் அண்ணளவாக ஐரோப்பிய மக்கள் தொகையில் 50% இறந்து போனதால் பாரியதொரு ஊழிய பற்றாக்குறை தோன்றியிருக்கின்றது. இந்த ஒரு ஊழிய பற்றாக்குறையினால் பொருட்களுக்கான உற்பத்தி செலவுகள் அதிகரித்து பொருட்களுக்கான பாரிய அளவான விலைகள் தோன்றுகின்றது. அது மட்டுமல்லாமல் இறந்து போன மக்கள் தொகை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதற்கு 50 தொடக்கம் 100 வருடங்களுக்கு மேலதிகமாக தேவைப்பட்டிருக்கின்றது. அதாவது ஐரோப்பிய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மற்றும் சனத்தொகை வளர்ச்சியை 50 தொடக்கம் 100 வருடத்திற்கு பின்னோக்கி கொண்டு சென்றிருக்கின்றது. சற்று யோசித்து பார்த்தால் பயங்கரமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் covid19 தொற்றால் நாங்கள் இழந்து போனது 3 தொடக்கம் 5 வரையான வருடங்கள் மட்டுமே. ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் இந்த தொற்று நோயால் அவர்கள் இழந்து போனது 50 தொடக்கம் 100 வருடத்தை, அதாவது ஒரு நூற்றாண்டையே தொலைத்திருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு தொற்று நோய் மனிதனுடைய வரலாற்றில் இதற்கு முதல் நடந்திருக்க வாய்ப்புகளும் இல்லை, இதற்கு பின்னரும் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்பதையும் கூறிக்கொண்டு, மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.